பொடி விற்கிறாங்க, அவங்க ஜிம்முலேயே விற்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து நம்மளை வந்து நிலைகுலைய வச்சிருது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஜிம்முலேயே ஹார்ட் அட்டாக்ல இறந்துடுறாங்க.
அந்த பணத்தை எப்படி சார் கையாளுறீங்க?
நான் பணத்தை வந்து மதிக்கிறேன், ஆனால் அதுக்கு அடிமை ஆகலை. நான் அடிமை ஆகவும் கூடாது. ஏன்னா
இன்னைக்கு டிஜிட்டல் பேமெண்ட்ஸ்லேயே நிறைய யூஸ் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் என்ன சார் சொல்கிறீங்க?
முன்னாடி திருடன் ரோட்டில் தானே திருடுவான், இப்போ வீட்டுக்குள்ளே வந்து திருடுவான். தான் உடம்பு நல்லா இருக்கணுங்கிற கூட இல்லை, பணம் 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 நீட்டாக இருந்துட்டாங்கன்னா உடம்பு போயிடும், சுகர் வரும், பிபி வரும், கேன்சர் வரும், எல்லா நோயும் வந்துடும். பகவதி படத்தில் விஜய் சார் ஒரு டெம்போலியன் வச்சு டைவ் பண்ணுவார். ட்ரெயினில் போகும்போது ஒரு 300 அடி பள்ளம் வந்துருச்சு. எங்களுக்கு தெரியல. பார்த்தா அது பார்த்தோன்னே அப்படியே கப்சுப்புன்னு ஆகிட்டோம். அண்ணா யூனிவர்சிட்டிக்கு ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தேன். அங்கெல்லாம் சாப்பாடு இடம்னு ஒரு இடம் இருக்குது. எல்லோரும் இங்கே தான் பார்த்து சாப்பிட்றாங்க.
உங்களுக்கு நிறைவேறாத ஆசைன்னு ஏதாவது இருக்கா?
எங்கள் அம்மா அப்பா பார்க்கணும் சார். எங்கள் அம்மா அப்பா எங்கள் மடியில் படுக்கணும் சார். எனக்கு அது மட்டும் தான் ஆசை. 50 அவங்களுக்கே மைண்டில் நினச்சிட்டாங்க, 50 வயசு முடிஞ்சு போச்சு, இனி என்ன என்ன சொல்ல, ஒரு பொருள் வாங்கணும்னா இது ஒரு வருஷம் தான் கேரண்டி, அதுக்கப்புறம் தூக்கி தூர போட்டுருங்கன்னு சொல்ல அந்த மாதிரி இவங்க நினைக்கிறாங்க.
எக்ஸ்பைரி ஆகும்.
அப்படி கிடையாது.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். ALPல படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
ஸ்ரீபோகரின் சுகாலயா ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ், சொரியாட்டிக் ஆர்த்தரைட்டிஸ், சொரியாசிஸ் முழுமையாக குணமாகிறது. தொடர்புக்கு 9994724123.
வணக்கம், நான் கமல். நம்ம இப்போது கலைமாமணி ஜாகுவார் தங்கம் சார் கூட தான் பேச வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
சூப்பர், சூப்பராக இருக்கேன் சார்.
சார், இப்போ நீங்கள் அடிப்படையில் ஒரு ஸ்டண்ட் மாஸ்டர்.
ஆமாம் சார்,
ஒரு சண்டை காட்சியாக இருந்தால் அதில் 10 பேரை அடிக்கிறதா இருக்கட்டும், 100 பேரை கூட அடிக்கிறதுக்கான வடிவமைப்பெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க.
ஆமாம்,
நிஜ வாழ்க்கையிலையும் நீங்கள் தற்காப்பு கலை வல்லுனர். நிறைய விஷயங்களை போராடி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க.
உண்மை.
கோவத்துக்கும் வீரத்துக்கும் என்ன சார் வித்தியாசம்?
முதல்ல ஓம் சரவண நேயர்களுக்கு கரம் கூப்பி சிரம் தாழ்த்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நிறைய பேர் நல்ல கமெண்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு உற்சாகத்தையும் நிறையா இன்னும் சொல்லணுங்கிற எண்ணத்தையும் கொண்டு வந்திருக்கீங்க. அதுக்கு உங்களுக்கும் நிர்வாகத்திற்கும் கமல் சாருக்கும் ரொம்ப நன்றி கலந்த வணக்கம். கோபத்துக்கும்
வீரத்துக்கும் என்ன?
கோபங்கிறது வந்து ஒரு மடத்தனமான இதாக நான் நினைக்கிறேன். வீரம்ங்கிறது வந்து நம்ம நாட்டை காப்பாற்றுறதுக்காக நம்ம சண்டை போடுறோம், அது வீரம். நம்ம பெண் பிள்ளைகள் எதனா பிரச்சனைனா நம்ம காப்பாற்றுறதுக்காக நிற்கிறோம், அது வீரம். ஒருத்தர் ஆற்றுல அடிச்சுட்டு போகிறாரு, அவ காப்பாற்றுறது வீரம். ஒரு மாடு முட்டுது, அதை காப்பாற்றுறது வீரம். இல்லை நாய் விரட்டி விரட்டி கடிக்குது, அதை காப்பாற்றுறது வீரம். ஆனால் கோபங்கிறது வந்து வீரத்துக்கு என்ன நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். காப்பாற்றுறது, கொடுக்கறது எல்லாமே வீரம்தான். கோபங்கிறது வந்து அதிகபட்சமாக அது கெடுதல். கோபப்பட்டு வந்து நல்லவங்க கிட்ட கோபப்படுறது, இல்லை வந்து நம்மளோட பெரிய ஆளாக இருக்கார அவர் எப்படி இருக்கலாம் அப்படின்னு கோபப்படுறது, அது வந்து அழிவை நோக்கி போய்கிட்டு இருக்கும். வீரம் வந்து வீரத்தை நோக்கி போயிட்டுருக்கும். இன்றைக்கி பாருங்கள், சுபாஷ் சந்திர போஸ் ஐயா பற்றி பேசுகிறோம், ஒவ்வொரு வீரர்களை பற்றி பேசுகிறோம். ஆனால் கோபத்தில் இருக்கவங்களை யாரையும் நம்ம பேச மாட்டோம்.
இன்றைக்கி ராமரை பேசுகிறோம், பரசுராமரை பேசுகிறோம். பரசுராமர் கோபக்காரர், இப்படி இருந்தாலும் அம்மாவுக்காக கட்டுப்பட்டவர். அவரை பற்றி நம்ம பேசுகிறோம். ஏன்னா அம்மாவே வெட்டுறான்னாக்க வெட்டிட்டு திருப்பி அந்த உடனே அவர் ஒரு வாரம் கேட்டு அம்மாவை திருப்பி பொழைக்க வைக்கணும்னு அந்த எண்ணம் இருக்கு இல்லையா, அதுக்காக அவரை நம்ம வணங்குறோம். இது மாதிரி கோபப்பட்ட நிறைய பேர் அந்த காலத்துலேயும் சரி இந்த காலத்துலேயும் சரி அவங்க வந்து காணாமல் போயிடுவாங்க. அதனால் கோபங்கிறது நமக்கு இருக்கவே கூடாது. அதனால தான் யோகிகள் வந்து நம்மளை வந்து ஒருநிலைப்படுத்த சொல்லி நிறைய யோகங்களை வச்சுட்டு போயிருக்காங்க. அதை யாரும் பண்ணுறதில்ல. அதனால் கோபத்துக்கும் வீரத்துக்கும் வித்தியாசம் தெரியாமல் இருக்காங்க. வீரம் என்றைக்குமே எல்லாருக்கும் இருக்கணும். எதை காப்பாற்றணும் வீரத்தால் முடியாது ஒன்றுமே இல்லை. அன்றைக்கி ஒன்றும் இல்லை, அன்றைக்கி இப்போ ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆச்சு, ஒருத்தர் மட்டும் குதித்து நடந்து போகிறாரு. அவரும் பயந்து வண்டிக்குள்ளேயே உட்காந்து இறந்துருப்பார். ஆனால் பரவாயில்ல, நடக்க நடக்க குதிச்சார், கீழே குதிச்சு நடந்து போகிறார், ஃப்ளைட்டு கூட நடந்து போயிட்டு இருக்கார். ஸோ அது வீரமாக இருக்குது நினைக்கிறேன் நான். ஸோ அந்த மாதிரி வீரம் வந்து வேறு, கோபங்கிறது வேறு. வீரமாக இருக்கலாம், ஆனால் கோபமாக இருக்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன்.
Super sir. இப்போ நீங்கள் ஸ்டண்ட் மாஸ்டராக பல படங்களில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்க சார். நிறைய ஸ்டண்ட் கலைஞர்களோடையும் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. இப்போ நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு ஸ்டண்ட் கலைஞருக்கு அடிபட்டால் நீங்கள் எப்படி சார் அதுக்கு ரியாக்ட் பண்ணுவீங்க? உங்கள் மனசு எப்படி இருக்கும்? நீங்கள் செய்கிற முதல் உதவி என்னவா இருக்கும்?
ஆண்டவன் புண்ணியத்தில் நான் 2000 படத்துக்கு மேலே பண்ணி ஒரு படத்தில் கூட எனக்கு அடிப்படலை. யாரும் என் குரூப்புக்கு அடிப்படலை, நான் அடிபட்டிருக்கேன், என் படத்தில் அடிப்படலை.
Super super.
ஏன்னா நான் அவ்வளோ இங்கே வந்து உட்காந்து வேண்டிட்டு போவேன். காலைல வெளியே போகும்போதே வேண்டிட்டு தான் போவேன். அம்மா கிட்ட, தெய்வத்துக்கிட்ட, அம்மா கிட்ட எல்லார்ட்டும் வேண்டிட்டு போவேன். அது ஏதோ வந்து எனக்கு எதுவுமே நடக்கலை, அந்த இது இல்லை. ஆனால் வந்து பதப்பதிப்பு இருக்கும். இப்போ ஒரு ஷார்ட்டு, ஒரு கார் ஜம்ப் பண்ணுறாங்கன்னு வைங்களேன். இப்போ பகவதி படம் எடுத்திங்கனாக்கா ஒரு பெரிய இது விஜய் சார் ஒரு மாதிரி ஜம்ப் பண்ணுற மாதிரி ஒரு ஷார்ட் எடுத்தோம். ஸோ அது வந்து டூப்பு வந்து ஃபைட்டர் பண்ணுறாரு. ஃபைட்டர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா பெரிய இடம். அப்போ வந்து இந்த இதுக்கிட்ட எடுத்தோம், நம்ம மாதவரத்துக்கிட்ட தான். அப்புறம் ரோடெல்லாம் காலியாக கிடக்கும். அந்த இடத்துல தான் எடுக்கிறோம். இங்கேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு லாரி மேலே ஜம்ப் பண்ணி அங்கே போய் லேண்ட் ஆகணும். அது வந்து ரொம்ப கஷ்டமான இது. ஆனால் அங்கே வந்து தேங்காய் சுற்றி உடச்சி, எலுமிச்சம்பழம் உடச்சி, கடவுளெல்லாம் வேண்டிக்கிட்டு ரெடியாப்பா ரெடியாக பண்ணி பண்ணி அந்த பையனுக்கு நிறையா திருஷ்டிகள்லாம் சுற்றி அதை சாப்பிட்டு எடுக்கும்போது பயந்த பயம் எனக்கு தான் தெரியாது. அதுலேயே அந்த இதில் விழுந்த உடனே ஆயில் ஸ்கிட் பண்ணணும். பைக்கு விழுந்த உடனே ஸ்கிட் பண்ணுவாங்களா, அந்த ஸ்கிட் பண்ணணும். அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு டின் நிறையா வந்து இந்த ஆயில் வாங்கி கொண்டு ஊற்றி அதில் வண்டி அங்கேருந்து 120 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து ஆயிலில் வந்து பிரேக் அடிக்கணும். எங்கே போகிறாங்கன்னே தெரியாது.
ஆமாம்,
ஏன்னா அவருக்கும் கண்ட்ரோல் பண்ண முடியாது, யாராலும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அது வந்து அவ்வளோ வேண்டும், யாருமே எதுவுமே நடக்கக்கூடாதுன்னு அப்படி வேண்டும். நடக்கலை யாருக்கும். ஆனால் சேஃப்டி பண்ணி கொடுத்து தான் பண்ணுவேன். எனக்கு என்னமோ இறைவன் வந்து அந்த இதை யாருக்கும் அடிபட்டாங்க அப்படின்ட்டு சொல்கிறதுக்குன்னு இதே கொடுக்கல. அது எனக்கு ஒரு சந்தோஷம். அதனால உள்ளுக்குள்ளே டக்கு டக்குன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கும் பயம் அது இருக்கும்.
கண்டிப்பாக.
ஏன்னா இதே வந்து பகவதி படத்தில் விஜய் சார் ஒரு டெம்போலின் வச்சு டைவ் பண்ணுவார் அந்த ட்ரெயினில் போகும்போது. அது ட்ரெம்போலின் என்னென்னா, இப்போ நம்ம அதில் மிதிச்சிட்டோம்னா மேலே போயிட்டால் நம்ம கண்ட்ரோல் கிடையாது.
அது வந்து நம்ம இந்த இடத்துல குதிப்போம்னு நினைப்போம், அதெல்லாம் முடியாது.
ஆமா.
ஏன்னா அது பாட்டு போய்ட்டா சுற்றி பெட்டு போட்டிருப்போம். ஆனால் நாங்கள் அந்த இடத்துல டெம்போலையும் மிதிக்கும் போது பார்த்தா ஒரு 300 அடி பள்ளம் வந்துருச்சு. எங்களுக்கு தெரியல. ஏன்னா ட்ரெயின் நாங்கள் வந்து ஒன்பது எடுத்துக்கிட்டே போயிட்டு இருக்கும்போது ட்ரெயின் எங்களுக்கு தெரியல. பார்த்தா அது பார்த்தோன்னே அப்படியே கப்சுப்புன்னு ஆகிட்டோம். ஆனால் விஜய் சார் கரெக்டாக பண்ணி லேண்ட் ஆகிட்டார். ஆனால் அந்த கட் ஷாட்டு கட்டுன்னு கூட எங்களுக்கு சொல்ல முடியல.
ஓ!
அப்புறம் என்ன மாஸ்டர் என்ன சைலண்டாக இருக்கீங்கன்னு விஜய் சார் கேட்டார். இல்லை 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 கட்டு சார் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ஷாட்டு ஓகேவா? ஷாட் ஓகே தான் சார், பயந்துட்டோம் சார்னா அப்புறம் சொன்னால் பார்த்தா அவர் பார்த்தா நானும் மேலே போய் பார்த்தேன், ஆனால் எனக்கு ஒன்றும் தெரியல அப்படின்னு சொன்னார். ஸோ அந்த மாதிரி நிறைய பயங்கரமான விஷயங்கள் நிறைய நடந்திருக்கு எங்களுக்கு. ஆனால் எதுவும் நடக்கலை, அதான் இறைவன் அருள்.
நல்லது, நல்லது சார். கண்டிப்பா. சார், இன்னைக்கு சோஷியல் மீடியா ஃபுல்லா பார்த்தோம்னா, நெறைய பேர் வந்து 6 பேக்ஸ் வைக்கணும், 8 பேக்ஸ் வைக்கணும்னு முயற்சி பண்றாங்க. சோஷியல் மீடியா ஃபுல்லா அந்த மாரியான வீடியோக்கள் நல்லாவே இருக்கு. ஆனா அவங்களுக்கு உடம்புல தெம்பு இருக்கான்னு பார்த்தா அது ஒரு கேள்விக்குறி தான். ஆனா வெளியில பார்த்தா நல்லா பைசப்ஸ் இருக்கு, ட்ரைசப்ஸ் இருக்கு, செஸ்ட் நல்லா இருக்கு, 6 பேக்ஸ் இருக்கு. ஆனா அவங்க உடம்பு ஆரோக்கியமா இருக்கான்னா அது சந்தேகமா தான் இருக்கு. அந்த மாதிரியான மனநிலையை எப்படி சார் பாக்குறீங்க? வெறும் வெளியில மட்டும் காட்டணும், ஒரு 6 பேக்ஸையும் பைசப்ஸையும் வெளியே மட்டும் காட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன சொல்றீங்க?
நிச்சயமாக சார். அதாவது வந்து இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த பழைய 20 வயசு பார்த்தோன்னா 8 பேக் எனக்கு.
ம்.
அப்போ வந்து தண்டால் நிறையா தண்டால் அடிப்பேன், பைட்டக் அடிப்பேன், அப்டாம்ஸ் நிறையா பண்ணுவேன்.
ம்.
நாங்கள் அப்போல்லாம் ஜிம்முலாம் கிடையாது, நாங்கள் காலத்தில் ஜிம்மு கிடையாது.
ஆமா.
அந்த நிலம் என்ன அது என்ன இதெல்லாம் கதவுலாம் இப்போல்லாம் நிலக்கதவு வைப்போம் இல்லையா, அதில் ஒரு சின்ன கேப் வச்சுருப்போம்.
நிலக்கதவு. ஆ.
அதில் தொங்கிக்கிட்டு அப்டாம்ஸ் பண்ணுவேன், தலைகீழ நின்னு அப்டாம்ஸ் பண்ணுவேன்.
ஓ!
ஸோ அது மாதிரி பண்ணிட்டு நிறையா இருந்துச்சு. அப்போ சாப்பாடு வந்து நல்ல சாப்பாடு கிடைக்கும் உங்களுக்கு. முட்டை வாங்கினா ஒரிஜினல் முட்டை, அதில் வந்து எதுவும் கிடையாது.
ம்.
தக்காளி வாங்கினா ஒரிஜினல் தக்காளி, எல்லா இதுலேயுமே ஒரிஜினல் இருக்கிறனால எங்களுக்கு வந்து அது நல்லா இருந்துச்சு. ஆனால் இப்போ இன்றைக்கி வந்து 8 பேக்கு 6 பேக் வாங்கினா அந்த ஏதோ பொடி விற்கிறாங்க, அவங்க ஜிம்முலேயே விற்கிறாங்க. அது வந்து ஒரு கட்டத்தில் வந்து நம்மளை வந்து நிலைகுலைய வச்சிருது.
ம். ஆ.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஜிம்மிலேயே ஹார்ட் அட்டாக்ல இறந்துடுறாங்க.
ம்.
அப்போ பார்க்கும்போது நமக்கே வருத்தமாக இருக்குது. அது வந்து அந்த மாதிரி பண்ணாமல் பயிற்சியாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா, அதாவது இந்த வேறு எதுதான் எக்ஸ்ட்ரா எதுவுமே சாப்பிடாம, சாப்பிட்றது வேறு, புரோட்டீன் மாவு அந்த மாவு இந்த மாவு சாப்பிடாம, இப்போ நான்லாம் வச்சுருக்கேன் ஒரு 120 வகையான மாவு வச்சுருக்கேன், இதெல்லாம் சாப்பிட்லாம்.
ம். புரோட்டீன் பவுடரு அந்த மாரி. ம்.
இதெல்லாம் வந்து பவரான மாத்திரை, மருந்து, சாரி மருந்து கிடையாது, மூலிகை இது.
ம்.
அது உணவு மூலிகை.
உணவு. ம்.
அதாவது இப்போ முருங்கையில் சாப்பிட்டா என்ன சக்தியோ அது மாதிரி அதில் இருக்கும். அது மாதிரி ஒவ்வொரு சக்தி இருக்கும் அதில். அதில் வந்து நம்ம இதெல்லாம் புழிஞ்சு எடுத்துகிட்டு அந்த 6 பேக் மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலம் தான், செய்யலைன்னா அப்படியே தொங்கி போயிடும், தோல்லாம் சுருங்கிடும், வயிறில் சுருங்கிடும், இந்த இடம்லாம் சுருங்கி போயிடும்.
ஆமா.
நிறைய பேருக்கு இந்த இடம்லாம் சுருங்கியிருக்கும். ஸோ அதுக்கு வந்து பண்ணாமல் பயிற்சியே பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா மற்ற எதுவும் சாப்பிடாம தேவையான கீரை வகைகள், காய்கறிகள், பழம் வகைகள், பேரிச்சம்பழம், இந்த மாதிரி இது காஞ்சி திராட்சை, இது மாதிரி சாப்பிட்டு நம்ம பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். அது எக்ஸசைஸ் பண்ணுறது நல்ல விஷயந்தான். ஏன்னா 8 பேக் வைக்கிறது நல்ல விஷயந்தான், 6 பேக் வைக்கிறது நல்லதான். எல்லாத்த விட ஸ்லிம்மாக இருக்கிறது இன்னும் நல்லாயிருக்கும். பயிற்சி பண்ணிகிட்டே இருக்கணும் சார். அதாவது கஷ்டப்பட்டு பண்ணக்கூடாது, இஷ்டப்பட்டு பண்ணணும். இப்போ கூட நான் காலைல 3 மணிக்கு எழுந்திரிச்சு எக்ஸசைஸ் பண்ணுறேன். எனக்கு 73 வயசு. நான் பண்ணணுன்னு எல்லாரும் கேட்பாங்க, எதுக்கு எந்திரிக்கிறீங்கன்னா தூங்கலாம் சொல்லுவாங்க. எனக்கு தூங்க மாட்டேன். ஏன்னா என் உடம்பு இன்னைக்கு சாகிறேன்னா இன்றைக்கி நான் எக்ஸசைஸ் பண்ணணும். ஸோ அது வந்து என்னோடய லட்சியம். ஸோ அதனால் எல்லோரும் அப்படி இருக்கணும்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லா சாப்பிடணும். அது இல்லாமல் மென்று சாப்பிடணும் சார்.
ம்.
இப்போ நான் நேற்று ஒரு இடத்துக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். எனக்கு ஒரு விருது ஒன்று கொடுத்தாங்க, போயிருந்தேன். எல்லாம் உட்காந்து சாப்பிட்றாங்க. நான் வந்து அவங்க போட்டதில் கால்வாசி தான் போட்டேன் சாப்பிட்டுருக்கேன். இவங்க திருப்பி வாங்கி சாப்பிட்டு திருப்பி சாப்பிட்டு கை கழுவிட்டாங்க.
ம். ம்.
என்னென்னா உழுங்குறாங்க சாப்பாடை. எல்லாருக்கும் பல்லு இங்கே தானே இருக்குது, வயிற்றுல எங்கே பல்லு இருக்குது? நான் சொன்னேன், எங்கே இப்படி சாப்பிட்றீங்க, உடம்பு கெடுதலுங்க. போங்க, இருக்கிற வரைக்கும் அவர் தான் 50 வயசாச்சு அப்படிங்கிறாங்க. 50 வயசே ஒரு வயசுன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா 120 வயசு சராசரி. 50 அவங்களுக்கே மைண்டில் நினச்சிட்டாங்க, 50 வயசு முடிஞ்சு போச்சு, இனி என்ன குழந்தை பெத்தாச்சு, அவ்வளோதான், சாக வேண்டியதானே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு என்ன சொல்ல, ஒரு பொருள் வாங்கணும்னா இது ஒரு வருஷம் தான் கேரண்டி, அதுக்கப்புறம் தூக்கி தூர போட்டுருங்கன்னு சொல்ல அந்த மாதிரி இவங்க நினைக்கிறாங்க.
எக்ஸ்பைரி
அப்படி கிடையாது. நம்ம உடம்பை நல்லா வச்சுக்கிட்டா திருமலை ஐயா 6000 சில்லற வருஷம் நேரடியாக நம்மக்கிட்ட கண் தெரிஞ்சிருக்காரு. அது மாதிரி போகர் ஐயா, இது மாதிரி போகர்களுக்காக 9 இடத்துல சமாதிங்கிறாங்க, இன்னும் இருக்காரு. அது மாதிரி ஏன் இருக்கக்கூடாது? மக்களுக்கு நல்லது பண்ணலாம். அது இப்போ 850 கோடி மக்கள் உலகத்தில் இருக்காங்க. எல்லாருக்கும் அது செய்யுமான தெரியுமானா தெரியாது. எல்லாரும் செய்ய முடியாது. எல்லாருக்கும் அந்த அந்த கொடுப்பினே இருக்காது. யாரோ ஒருத்தர் தான் போகரமாக இருக்கும், யாரோ ஒருத்தர் தான் திருமூலர் ஐயாமாக இருக்க முடியும், யாரோ ஒருத்தர் தான் பதஞ்சலி முனிவராக இருக்க முடியும், யாரோ ஒருத்தர் தான் அகத்திய முனிவராக இருக்க முடியும். எல்லாருமே இருந்தால் அப்புறம் அவங்களுக்கு மரியாதை இல்லைல்ல, அதனால செய்ய மாட்டாங்க. அது வந்து முயற்சி பண்ணி பயிற்சி பண்ணி செஞ்சாங்கன்னா அவங்க இளமையாக இருக்கலாம். அது வந்து அவங்களுக்கு வந்து எல்லா இதுக்குமே நல்லது. சாப்பாட்டில் வந்து அவ்வளோ நல்லா சாப்பிடணும். நான் இப்போ வந்து அன்றைக்கி வந்து நேத்தான் இது அண்ணா யூனிவர்சிட்டிக்கு ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தேன். அங்கெல்லாம் சாப்பாடு இடம்னு ஒரு இடம் இருக்குது. எல்லோரும் இங்கே தான் பார்த்து சாப்பிட்றாங்க. எல்லாருமே
இப்போ அந்த பழக்கம் அதிகமாயிடுச்சா சார்? ஃபோன் பார்த்து சாப்பிட்றது, டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிட்றது, பேசிக்கிட்டே சாப்பிட்றது.
பேசிட்டா கூட ஏதோ ஒன்று தெரியாது. இது வந்து என்ன நடக்குதோ அந்த அந்த இது வந்து ஒருத்தன் ரேப் பண்ணுறான்னு வைங்க, அந்த எனர்ஜி இவனுக்கு வரும். அதாவது இவனுக்கு அந்த எண்ணம் வந்துடும்.
ம்.
ஒருத்தன் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கானுங்க, அந்த பிச்சைக்காரன் மாதிரி எண்ணம் வரும். பார்க்குறது என்ன மூளை அது ஏற்றுக்கும். நம்ம சாப்பிடும்போது சார், இன்றைக்கி வந்து உலகத்தில் அதிசயமானது அரிசி கிடைக்கிறது, காற்று, நீர், நெருப்பு, இது மாதிரி பிரபஞ்சம் வந்து ரொம்ப கஷ்டம், கிடைக்காது. அந்த அரிசியை கூட நம்ம மரியாதை கொடுக்கலாம் எப்படி சார்? இப்போ நான்லாம் காலைல எந்திரிக்கும் தரையை தொட்டு கும்பிடாமல் எந்திரிக்க மாட்டேன்.
ம்.
ஏன்னா தரை கும்பிடணும். அம்மா இல்லை, தாய் மண் இல்லை, தாய் மண் இல்லை, உலகத்திலே அந்த மண் இல்லைன்னா உலகமே கிடையாது. அப்போ அந்த மண்ணை நம்ம கும்பிடணும். மண்ணை கும்பிட்றதில்ல. தண்ணி இல்லை என்ன சாதாரணமாக சார்? தண்ணி தொட்டு கும்பிட்டு தான் குளிக்கணும், தொட்டி கும்பிட்டு தான் வாய்க்கு குளிக்கணும். யார் செய்கிறாங்கன்னு தெரியாது, எத்தனை பேர் செய்கிறாங்கன்னு தெரியாது. இதெல்லாமே வந்து இயற்கையாக வந்து நம்ம செய்யணும். ஸோ அதெல்லாம் பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்போ நான் வந்து ஒவ்வொரு விஷயமும் நான் சொல்கிறேன், எல்லாமே நம்ம ஒரு ஒரு அது என்ன சொல்கிறது, எல்லாமே உணவு சாப்பிட்றதுலேருந்து தண்ணி குடிக்கிறதுலேருந்து பால் குடிக்கிறதுலேருந்து எல்லாமே கரெக்டாக சாப்பிட்டோன்னா நமக்கு ஆயில் நிறையா இருக்கும். அதோடு நம்ம யோகாசனம் கொஞ்சம் பண்ணிக்கணும். ஏன்னா யோகாசனம் வந்து நம்ம உடம்புல இருக்க காற்று வந்து உடம்புக்குள்ளே கொண்டு போய் சேர்க்கணும். சேர்க்கலைன்னா உயிரோட இருக்க கஷ்டம், முடியாது.
ஆ.
ஏன்னா பேங்கில் பணம் இருந்தால் தான் நம்ம பணம் எடுத்துக்கலாம், பேங்கில் இல்லைன்னா எடுக்க முடியாது, அவ்வளோதான், ஒன்றுமே இல்லை. அது மாதிரி நம்ம உடம்புக்குள்ளே வந்து மூச்சு காற்றை எங்கெங்கே சேர்க்கணுன்ட்டு அது இருக்குது. அந்த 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 இடத்த கொண்டு மூச்சு காற்றை கொண்டு போய் சேர்த்துட்டோம்னாக்க அழிவில்லாத வாழ்க்கை கூட வாழலாம்னு சொல்கிறாங்க சித்தர்கள். அதுக்கு தான் நான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், பார்ப்போம்.
சார், நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க.
நிச்சயமாக
போன வீடியோலேயே பேசியிருந்தோம், உப்பு மூட்டையெல்லாம் தூக்கி வியாபாரம் பார்த்தெல்லாம் வந்திருக்கீங்க.
ஆணிக்கால்லாம் எனக்கு வந்துச்சு சார், அதெல்லாம் சரி பண்ணிப்போம்.
சரி, அவ்வளோ பணத்துக்கே கஷ்டமான இடம் ஒன்று. பைசா பைசாவாக சம்பாதிச்சு சேர்த்த ஒரு ஜாகுவார் தங்கம் இப்போது பெரிய அளவில் இந்திய அளவில் குறிப்பிடத்தக்க ஸ்டண்ட் மாஸ்டர்களில் ஒருத்தராக இருக்கார்.
ஆமாம்,
ஏழ்மையாக இருந்தப்பையும் சரி, இப்போது வசதியாக இருக்கும்போதும் சரி, அந்த பணத்தை எப்படி சார் கையாளுறீங்க? மணி மேனேஜ்மெண்ட்டுங்கிறது எப்படி வருது?
நான் உண்மையிலே சார், நான் வந்து எங்கள் ஃபேமிலியில் தான் கொண்டு போய் நான் பணத்தை வாங்கி கொடுப்பேன். இன்னும் கேட்டால் மேனேஜர் வந்து கொடுத்துருவாங்க, நான் வாங்கி என்றது கூட கிடையாது. உண்மையிலே நான் அதை வந்து, ஏன்னா அதுக்கு அடிமையாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது நான் ரொம்ப உறுதியாக நினைப்பேன். இப்போ நான் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நான் வந்து உப்போண்டி இழுக்கும்போது கூட நான் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு தேவையான காசுக்கு மட்டும் தான் வேலையை செய்வேன். ஏன்னா 1.75 ரூபா டெய்லி சாப்பாடு எங்கள் அக்கா வீட்டில் கொடுக்கணும். அந்த 1.75 ரூபாய் ஒரு கோணி 2 ரூபா போகும். அந்த கோணி வந்துட்டு அதுக்கப்புறம் முட்டை கிட்டலாம் வாங்குறதுக்கு எனக்கு அதில் காசு இருக்கும். ஏன்னா 3 பைசாவுக்கு 5 பைசாவுக்கு 2 முட்டை அது மாதிரி கொடுப்பாங்க.
ஓ
அதனால் அது எனக்கு அந்த இது செலவு வேறு ஒன்றும் செலவு கிடையாது. அதனால் அதுக்காக மட்டும்தான் நான் வேலை செய்வேன். இப்போ வந்து திரையுலகத்துக்கு வந்த பிறகு புரட்சியாளர் எம்ஜிஆர் அவரோட ஆசையோடு நான் திரையுலகத்துக்கு வந்த பிறகு நிறைய படங்கள் பண்ண ஆரம்பித்தேன். எனக்கு நிற்கிறக்கோ உட்கார்றக்கோ தூங்குற கூட டைம் இல்லை. பணம் கூட நான் வாங்க மாட்டேன், எங்கள் வீட்டில் தான் கொடுக்க சொல்லுவேன். அவங்க தான் வாங்கி எண்ணிக்குவாங்க. அதனால தான் நான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கம்மியாக பணம் வச்சுருக்கேன். இல்லை இன்னும் ஒரு நிறைய 1000 கோடிக்கு மேலே சார் வேணாம், அவ்வளோ படம் மாட்டேன், எல்லாம் வச்சுருப்பேன். ஸோ அதை பற்றி எனக்கு கவலையும் கிடையாது. ஏன்னா நான் நல்லாயிருக்கேன். நீங்கள் சொன்ன மாதிரி அப்பவும் சரி இப்பவும் சரி நான் பணத்தை வந்து மதிக்கிறேன். ஆனால் அதுக்கு அடிமை ஆகலை, நான் அடிமை ஆகவும் கூடாது. ஏன்னா எவ்வளோ பணம் வச்சிருந்தாலும் நமக்கு தேவை ஒரு ரூமு, எவ்வளோ பணம் வச்சிருந்தாலும் ஒரு வண்டி, எவ்வளோ பணம் இருந்தாலும் கொஞ்சம் பேங்க்கில் கொஞ்சம் பேலன்ஸு, அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்ம யூஸ் பண்ண முடியாது. இருக்கிறத மக்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ கூட தீபாவளிக்கு நான் வந்து இங்கே எல்லாருக்கும் நிறையா கூட கொடுக்கணும்னு சொன்னாங்க. என்ன சார் நீங்கள் கில்டு திறந்து தான் கொடுப்பீங்க இப்போவும் அப்படின்னா, அது இல்லை, கொடுக்கணுங்கிறது நம்ம எண்ணம், கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்கிறது எண்ணம். அதனால் கொடுக்க கொடுக்க நமக்கு வளரும். அதனால் நான் பணத்தை வந்து அப்பவும் சரி இப்பவும் சரி அதை மதிக்கிறேன், வணங்குறேன். அதுக்கு அடிமை ஆகிறது இல்லை. எப்போதும் யாருமே அப்படி அடிமை ஆகிடக்கூடாதுன்னு தான் நானும் கேட்குறேன்.
சார், இன்னைக்கு வந்து டிஜிட்டல் பேமெண்ட்ஸுங்கிறது ரொம்ப அதிகமாயிருச்சு. 5 ரூபா அனுப்புனாலும் அதே பாஸ்வேர்டு தான், 5 லட்சம் அனுப்புனாலும் அதே பாஸ்வேர்டு தான், நம்பர் மட்டும்தான் போடுறது. ஆனால் நம்ம கையில் எடுத்து கொடுக்கும்போது ரெண்டுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குல்ல சார். இன்னைக்கு டிஜிட்டல் பேமெண்ட்ஸ்லேயே நிறைய யூஸ் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் என்ன சார் சொல்கிறீங்க?
எனக்கு அது பண்ண தெரியாது சார்,
இல்லை அப்படி பண்ணுறவங்க
பண்ண தெரியாது. ஆனால் நிறைய பேர் ஒரு பெட்ரோல் பங்க்லேயே போனால் பணம் தரீங்களான்னு தான் கேட்குறாங்க. அவங்க கேஷை கொடுக்குறீங்களா, கேஷ் தான் சார் அப்படி தான் கேட்குறாங்க.
ஏன்னா அந்த பணம் எண்ணி கொடுப்போம்ல, அப்போ அவங்க வாங்குறவங்களுக்கு நம்ம வந்து மூளை வந்து செட்டில் ஆயிடுச்சு. பணம் வாங்கி வாங்கி பழகிட்டோம். இவ்வளோ பணம் இருக்குது நம்மக்கிட்ட, இவ்வளோ பணம் இருக்குங்கிறது செட்டில் ஆயிடுச்சு. அதே வந்து ஒன்றுமே இல்லை, அந்த பையில் ஒன்றும் இல்லை அப்படிங்கும்போது ஏதோ போகுதுடா பேங்க்கு போகுது நமக்கு தெரியாதுங்கிறது, அது கண்ணுக்கு தெரியாமல் பேங்க்கு போகல நிறையா பேருக்கு தெரியல. நிறைய பேர் தெரியலங்கிறது அதில் வந்து தெரிஞ்சால் கூட அதில் வந்து அவங்களுக்கு ஒரு வெறுப்பு இருக்குது அதில். அது இல்லாமல் நிறைய ஏமாத்துறாங்க. நீங்கள் சொன்னீங்களா, ஒரே நம்பர் போட்டு 5 ரூபாயும் எடுக்கலாம், 50 லட்சமும் எடுக்கலாம், 5 கோடியும் எடுக்கலாம். எவ்வளோ பணம் இருக்குமோ அத்தனை சுருட்டிக்கலாம், யாரோ ஒருத்தன் சுருட்டிக்கிறான். ஸோ அதனால் அது வந்து சரியா இல்லையோ நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நம்ம இப்போ எலக்ட்ரிக் லைட் இருக்குது, அது தேவை தான். ஆனால் அகல் விளக்கு இருக்குது, அதுவும் தேவை தான். நான் எல்லாருக்கும் அந்த கல்யாண மண்டபத்தில் கல்யாணத்துக்கு போகும்போது பேசும்போது சொல்லுவேன், எல்லோரும் வந்து அகல் விளக்கு நெய்யை ஊற்றி நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி அது ஒரு வாசனை பார்த்துங்க, அது உள்ளே நிறைய திரவியங்கள் போட்டு அது ஒரு வாசனை, ஒரு தெய்வீக மனம். இது வந்து வாசனை அடிக்காது, அனல் அடிக்கும். நீங்கள் கொஞ்ச நேரம் உட்காந்திங்கன்னா அனல் அடிக்கும், ஏசி போட்டு தான் உட்காரணும். அது அப்படி கிடையாது. அது இல்லாமல் இது வந்து கரண்ட் ஒரு வேளை போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம யாரையும் ஒருத்தர் எதிர்பார்க்கணும். இது அப்படி இல்லை, நம்ம எண்ணெய் ஊற்றி நம்மளே திரியை தூண்டிக்கலாம், நம்மளே ஆஃப் பண்ணிக்கலாம், நம்மளே தூண்டிக்கலாம். ஸோ அது நம்ம கண்ட்ரோல். அது மாதிரி பணம் நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
அதில் ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா சார், சேமிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப குறைஞ்சு போயிருச்சு. ஃபஸ்ட்டு ஒரு ஆமாம், ஏன்னா அவங்களுக்கு தான் தெரிய மாட்டேது எவ்வளோ போகுது வருதுன்னே தெரிய மாட்டேது.
டிஜிட்டல் முறையில் இருக்கனால. கரெக்டு கரெக்டு. ஆமாம்,
அதனால சேமிப்புங்கிறது ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஆய்வுகளும் அதை வந்து உறுதிப்படுத்துது சார். இந்த கோவிடுக்கு அப்புறம் வந்து மக்களோட சேமிப்பு திறன்கிறதே ரொம்ப கம்மியாயிருச்சு அப்படின்னு ஒரு ஆய்வும் சொல்லுது. ஒரு சம்பளம் வாங்கினாலோ ஒரு பேமெண்ட் வாங்கினாலோ முதல்ல என்ன சார் செய்யணும்?
சம்பளம் வாங்கினா பேமெண்ட் வாங்கினா நம்ம சித்தர் முறைப்படி என்ன சொல்கிறாங்க, உப்பு வாங்க சொல்கிறாங்க. முத முத உப்பு தான் வாங்கணும் அந்த சம்பளத்தில், மாதத்துக்கு ஒரு வாட்டி உப்பு வாங்கினால தான் நான் உப்பு வியாபாரம் பண்ணும்போது எல்லாரும் சொல்லுவாங்க, க்யூவில் நிற்பாங்க உப்பு வாங்குறதுக்கு. ஏன்னா அந்த சம்பளம் வாங்கினோடனே முதல்ல உப்பு வாங்கிடுவாங்க. பொன்மலை பட்டி பொன்மலைலாம் ரயில்வேல அவங்க மாதம் ஆனால் அந்த சம்பளம் வாங்கினா ஃபஸ்ட்டு உப்பு தான் வாங்குவாங்க, வேறு எதுவுமே வாங்க மாட்டாங்க. அது மாதிரி உப்பு வாங்கணும்னு சொல்லுவாங்க, அது வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த காசை வந்து நம்ம தாய் தந்தை கையில் கொண்டு கொடுக்கணும். அம்மாவும் அப்பாவும் இருந்தாங்கன்னா அவங்க கையில் கொடுக்கணும். அந்த அம்மா கை தொட்டு வணங்குறதும் அப்பா அம்மா காலை தொட்டு வணங்குறதும் அது நம்ம சாஸ்திர முறை எப்படியும் சரி, சித்தர்கள் வழிபாடுலையும் சரி. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வந்து இப்போ வந்து நம்ம நிறையா படம் விஷ்ணு சார், விஷ்ணு ஐயா படம் பார்க்கும்போது அந்த அந்த மகாலட்சுமி வந்து கால் அமுக்கிட்டு இருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா?
நான் பார்த்த ஞாபகம் இருக்கு.
ஆமாம், அது மாதிரி தான் வந்து காலை வந்து காலை தொடுறது வந்து நிறையா புண்ணியங்கள். நான் கூட எனக்கு யாரும் இல்லைனாலும் என் காலை தொட்டு கும்பிடுவேன், என் கையை தொட்டு கும்பிடுவேன், என் கைக்கு முத்தம் கொடுத்துக்குவேன். ஏன்னா இது வந்து ஒரு பெரிய வைப்ரேஷன், இது வந்து நமக்கு நல்ல சக்தி கொடுக்குறது. ஸோ அதனால் நம்ம அம்மா அப்பா காலை தொட்டு அவங்கக்கிட்ட கொடுக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். எனக்கு வந்து எங்கள் அம்மா அப்பா இல்லையே வெளியே இங்கே கொண்டு வைப்பேன், எங்கள் அம்மா கிட்ட கொண்டு வைப்பேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் எடுத்துக்குவேன், பணம் எடுப்பேன், செலவு பண்ணுவேன். எல்லாத்த விட முக்கியமானது உப்பு. மகாலட்சுமி வீட்டுக்கு வாங்கிட்டு வரணும்னு சொல்லுவாங்க, அது வாங்கினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதான் பண்ணணும்.
கண்டிப்பாக சார். இது வந்து ஒரு நம்பிக்கை சார்ந்த அந்த ஒரு பார்வையில் இருக்குது சார். இப்போது சம்பளம் வந்தோடனேயுமே நிறைய பேர் செலவு பண்ணிடுவாங்க, கடன் கொடுப்பாங்க.
ஒரு சிலர் மட்டும்தான் சேமிச்சது போக மிச்ச காசுல செலவு பண்ணுவாங்க. அப்படி கேட்குறேன் சார்.
அந்த மாதிரி கேட்குறீங்க. சேமிப்பு தான் சார் முக்கியம். ஏன்னா நமக்கு அப்புறம் ஒரு 60 வயசுக்கு மேலே நம்மளே நம்ம பார்த்துக்கிற நிலைமை வரும். அந்த நேரத்துக்கு நமக்கு பணம் இல்லைன்னா நம்மளை யாரும் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அதனால் ஃபஸ்ட்டு சேமிப்பு நமக்கு மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமாகவும் நம்ம உழைக்கும்போது சேமிச்சுக்கிட்டாதான் சார். அதுக்கப்புறம் சேமிக்கிறதுங்கிறது கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ நான் கூட 73 வயசு அப்படின்னா எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, நீ ஏன் இப்போ வேலைக்கெல்லாம் போகிறீங்கன்னு கூட என்கிட்ட கேட்குறேன். வேலைக்கு ஏன் போகிறீங்கிறாங்க. வேலைக்கு போகிறதுன்னா ஹெல்த் இல்லையா, அதனால் வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன்னு வச்சுங்களேன். இப்போ கூட கள்ளக்குறிச்சிக்கு போய் ஃபைட்லாம் பண்ணிட்டு தான் வந்தேன். ஏன்னா அது வந்து நமக்கு ஹெல்த்தாக இருக்கும். அதனால் ஆனால் பணம் வந்து சேமிப்பு ரொம்ப ரொம்ப அவசியம். அதை வந்து சொத்தாவோ நகையாவோ வாங்கி சேர்த்துக்கிட்டாலும் சரி, இல்லை பேங்கில் போட்டிருந்தாலும் சரி, எங்கே போட்டாலும் பயமாக இருக்குது. இப்போ நகை வந்து வீட்டுக்குள்ளே வந்து திருடிட்டு போகிறான்.
ஆமா.
முன்னாடி திருடன் ரோட்டில் தானே திருடுவான், இப்போ வீட்டுக்குள்ளே வந்து திருடுறான்.
வீட்டுக்குள்ள வந்து.
எவ்வளோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நானும் எவ்வளோ பார்க்குறேன், வீட்டுக்குள்ளே திருடுறான். அப்புறம் வந்து பேங்கில் வச்சா பேங்க்லேயே வந்து உள்ளே இருக்க சில மேனேஜர்கள் அடிச்சுட்டு போயிடுறாங்க பணத்தை, இத்தனை கோடி அடிச்சிட்டாருன்னு அரெஸ்ட் பண்ணுறாங்க. இது எங்கே வச்சாலும் பயமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரில. இன்றைக்கி காலகட்டத்தில் என்ன பண்ணுறதுனே தெரில. அது மக்களெல்லாம் வந்து அடுத்தவங்க பணம் நம்ம தொடக்கூடாதுங்கிற எண்ணம் வந்தால் மட்டும்தான், திருடனாக பார்த்து திருண்டாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு அப்போ அந்த காலத்தில் பாடின மாதிரி மக்கள் வந்து நம்ம உழைக்கிற காசு தான் நமக்கு வேணும் அப்படின்னு நினச்சா மட்டும்தான் அது நிலையாக நிற்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பணத்துக்கு மேலே ரொம்ப ஆசை வச்சுக்கலாம், வெறி இருக்கக்கூடாது. வெறி இருக்கிறவங்க வந்து வேறு எதையுமே சிந்திக்க மாட்டாங்க. தன்னை கூட சிந்திக்கிறது இல்லை. தான் உடம்பு நல்லா இருக்கணுங்கிற கூட இல்லை, பணம் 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 பணம்னுட்டே இருந்துட்டாங்கன்னா உடம்பு போயிடும், சுகர் வரும், பிபி வரும், கேன்சர் வரும், எல்லா நோயும் வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு 50 வயசுக்கு மேலே ஆஸ்பத்திரி தான் கியூவில் நிற்கணும். பணத்துக்கு தேவை தான், தேவையானதான் சம்பாதிக்கணும். ஏன்னா மனுஷன் பிறந்து இறந்தே தீரணும்.
ம். கண்டிப்பா.
என்னைக்கு ஒரு மனிதன் பிறக்கிறாரோ அன்னைக்கு அவர் இறக்குற டேட்டு முன்ன பின்ன இருக்கணும், இறந்து தான் ஆகணும். அதுக்குள்ளே நம்ம நல்லது செஞ்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கணும். நம்ம பாதை வந்து திரும்பி பார்த்தா நல்லது செஞ்சுருக்கணும். நீ கொடூரமாக பண்ணிக்கிட்டு இருந்தால் உனக்கும் கொடூரமான இதுதான் கிடைக்கும். ஸோ அதனால் நல்லது மட்டும் தான் சார் பண்ணணும். அதுதான் நான் நினைக்கிறேன்.
உங்களுக்கு இப்போ 73 வயசு ஆகுது சார். நீங்கள் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டீங்க, நிறைய உச்சங்களை தொட்டுட்டீங்க, நிறைய சாதிச்சிட்டீங்க. உங்களுக்கு நிறைவேறாத ஆசைன்னு ஏதாவது இருக்கா சார்?
எங்கள் அம்மா அப்பா பார்க்கணும் சார், ஒரே ஆசை. எங்கள் அம்மா அப்பா பார்க்கணும். எங்கள் அம்மா அப்பா எங்கள் மடியில் படுக்கணும் சார். எனக்கு அது மட்டும்தான் ஆசை. நிறைவேறாத ஆசை அது மட்டும்தான் சார், வேறு எதுவுமே இல்லை. எல்லாமே நான் பார்த்துட்டேன். எல்லாருக்கும் நண்பர்கள் இருக்காங்க, எல்லோரும் என் மேலே பாசமாக இருக்காங்க, எல்லாமே இருக்குது சார். எங்கள் அம்மா மடியில் தான் ஒரு வாட்டி படுக்கணும். ஆனால் இப்போ நான் சொல்ல சார், இதை ரொம்ப காலமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த நான் நினைக்கிறேன் கற்பனையில் எங்கள் அம்மா மடியில் நான் படுத்திருக்கேன், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. எங்கள் அப்பா காலை நான் அமுக்கி விட்றேன், அதெல்லாம் ஞாபகம் இருக்குது. அது நிஜமாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லைனாலும் ஆனால் என்னை ஏதோ ஒரு இடத்துல எங்கள் அம்மா கிட்ட கொண்டு போய் கடவுள் சேர்ப்பார். அது மட்டும் நம்புகிறேன். ஏன்னா என் ஒவ்வொரு அணுக்களும் வந்து எங்கள் அம்மாவை தேடுது, ஒவ்வொரு அணுக்களுமே தேடுது. எங்கள் அம்மா மாதிரி இருக்க மாட்டாங்களா அப்படின்லாம் தேடுறேன். நிச்சயமாக எங்கேயோ எங்கேயோ எங்கள் அம்மா சொர்க்கத்துலேயே அதை நான் போய் பார்ப்பேன். அதான் சார் நிறைவேறாத ஆசை எனக்கு.
ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி.